வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆபரேஷன் சிந்தூர் நேரத்தில் இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய கிராமம் பஞ்சாப் ரீஜியனில் வந்து இருக்கு, தாரா அப்படிங்கிற ஒரு கிராமங்க. அந்த கிராமத்தில் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் பாகிஸ்தானை எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயிலாக வேற இருக்கு. இந்த தருணத்தில் சர்வன் சிங் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன், பத்து வயசு தான் ஆகுது. அந்த பையன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய டீ, பால், லஸ்ஸி, தண்ணி இது எல்லாத்தையும் ஒவ்வொரு வீடாக போய் சேகரித்து பார்டரில் பாகிஸ்தானை எதிர்த்து போரிடக்கூடிய நம்மளுடைய இராணுவ வீரர்களுக்கு ஒவ்வொரு ஆளாக தேடி போய் வந்து கொடுத்துருக்காரு அந்த பையன். பத்து வயசு தான் ஆகுது. ஸோ இதன் காரணமாக இப்போ மேஜர், நம்ம இந்திய இராணுவத்துடைய மேஜர் நேரடியாக அந்த சிறுவனை கூப்பிட்டு பாராட்டி இப்போ பரிசு வழங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வெளியான சூப்பர் ரிப்போர்ட் அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். பிஎஸ்என்எல் உடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிதியாண்டு இருக்குல்ல, நிதியாண்டின் தேர்ட் குவார்டர்ல பிஎஸ்என்எலுக்கு லாபம் எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் லாபமா தேர்ட் குவார்டர்ல. ஃபோர்த் குவார்டர்ல பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் லாபம் ஏற்பட்டிருக்கு பிஎஸ்என்எலுக்கு. Twenty four twenty fifth financial இயரில் தேர்ட் குவார்டரில் இருநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் லாபம், ஃபோர்த் குவார்டரில் இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் லாபம் அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. வெறும் இருநூத்தி எண்பது கோடி தானா, இதுக்கே பில்டப் பண்ணுறீங்க அப்படின்னு இந்தி கூட்டணி சில பேர் கேட்குறாங்க. பிஎஸ்என்எல் உடைய ஹிஸ்டரி தெரியுமா? நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஎஸ்என்எல் எவ்வளவு நஷ்டத்தில் தெரியுமா இயங்குனுச்சு? பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் நஷ்டம், நஷ்டத்தில் பிஎஸ்என்எல் இயங்குனுச்சு. எவ்வளவு கோடி? பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் நஷ்டத்தில். ஆனால் இந்த லாஸ்ட் லெவன் இயர்ஸில் பிஎஸ்என்எல்லையும் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், லாப கணக்கை நோக்கி பிஎஸ்என்எல் நகர்ந்துக்கு இருக்கு. ஒவ்வொரு குவார்டர்லையும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது இரநூத்தி எண்பது கோடி அப்படின்னு சொல்லிட்டு லாபம் டைரக்ஷனில் பிஎஸ்என்எல் மாற்றிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரஷ்யா உக்ரைன் இடையே பிரச்சனை நடந்துச்சா, உக்ரைன்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட குருஸ்க் அப்படிங்கிற ஒரு பிளேஸ், அந்த பிளேஸை பார்வையிடுவதற்காக புதின் என்ன பண்ணியிருக்காருன்னா ஹெலிகாப்டர்ல பயணம் மேற்கொண்டிருக்காரு. ஆனால் புதின் பயணம் செய்த ஹெலிகாப்டரை தாக்க முயற்சி நடந்திருக்கு. ட்ரோன் மூலமாக புதின் போன ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்த பல முயற்சிகள் நடந்திருக்கான். ரஷ்யாவுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்குல்ல, அது அந்த ட்ரோன்களை இடைமறித்து நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கு, தாக்கி அழிச்சிருக்கு. அதனால புதின் வந்து இப்போ காப்பாற்றப்பட்டிருக்காரு. இப்போ இந்த விவகாரம் ரஷ்யாவில் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, நம்பிக்கை இழந்த பாஜக தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கேன். நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் பெரிய சோர்வா இருக்காங்க. காரணம், annamalai தலைவர் பொறுப்புல இருந்து மாற்றப்பட்டிருக்காரு. பெரிய சோர்வு. லாஸ்ட் ரெண்டு மாதமாக தமிழக பாஜக சைட்ல இருந்து பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, திமுகவுக்கு எதிரான பெரிய போராட்டங்கள்லாம் பெருசா இல்லை. அதனால தொண்டர்கள் பயங்கரமான சோர்வாக இருக்காங்க. இப்போ தொண்டர்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? தொகுதி பங்கீடு விவகாரம் தான். பாஜக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, குறைந்தது ஐம்பது தொகுதிகளில் பாஜக போட்டியிடணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு தொண்டர்கள் நினைக்கிறாங்க.
இதை தமிழக பாஜக டெல்லி மேலிடம் அதிமுக கிட்ட இருந்து கேட்டு பெறணும். இதுல தான் சாமர்த்தியம் இருக்கு. இது தொடர்பாக நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட ஒரு நிருபர் கேள்வி எழுப்பியிருக்காரு. நீங்க அதிமுக இருந்து வந்தவர், அதிமுகவுடைய பயங்கர விசுவாசி, அதனால நீங்க பெருசா தொகுதிகளை எல்லாம் கேட்டு பெற மாட்டீங்க அப்படின்னு சோசியல் மீடியால செய்திகள் பரவுது. அதிமுக கொடுக்கக்கூடிய தொகுதிகளை பாஜக வாங்கிக்கும், எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகள்லாம் கிடைக்காது அப்படின்னு சோசியல் மீடியால நிறைய பேர் சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட ஒரு நிருபர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு நயினார் நாகேந்திரன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம். எங்களுடைய எண்ணம் திமுகவை வீழ்த்துவது தான் எங்களுடைய எண்ணம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. எண்ணிக்கை முக்கியம் அல்லன்னு சொல்லியிருக்காரு. இது தொண்டர்களுக்கு மேலும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது பாஜகவுக்கு மட்டும் தோணக்கூடாது, அதிமுகவுக்கும் தோணணும். அப்ப திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பாஜக கேட்கக்கூடிய தொகுதிகள் எதையுமே கேட்காம ஃபுல்லா அதிமுக கிட்ட சரண்டர் ஆயிருமா? ஆகக்கூடாது, அப்படி ஆகக்கூடாது. தகுதியான தொகுதிகளை நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி அமைச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக எவ்வளவு ஓட்டு தெரியுமா வாங்கினாங்க? முப்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகளை அதிமுக வாங்கினாங்க. தேமுதிக பத்து விழுக்காடு வாக்குகளை தேமுதிக வாங்கினாங்க. முப்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகளை வச்சிருக்கக்கூடிய ஜெயலலிதா அவர்கள் பத்து விழுக்காடு வாக்குகளை வச்சிருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்களை கூட்டணிக்கு கூப்பிட்டு எவ்வளவு தொகுதி கொடுக்குறாங்க தெரியுமா? நாற்பத்தி ஓரு தொகுதி கொடுக்குறாங்க தேமுதிகக்கு ரெண்டாயிரத்தி பதினோரு சட்டமன்ற தேர்தலில். இப்ப பாருங்க, அதிமுகவுக்கு முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வாக்குகளா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய வாக்குகள் எவ்வளோ? இருபது விழுக்காடு. பாஜகவுடைய வாக்குகள் எவ்வளோ? பன்னிரெண்டு விழுக்காடு. அப்போ முப்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகள் வச்சிருந்த ஜெயலலிதா அவர்கள் பத்து விழுக்காடு வாக்குகள் வச்சிருந்த கேப்டனுக்கு நாற்பத்தி ஒரு தொகுதிகள் ஒதுக்குனாங்க. இருபது விழுக்காடு வாக்குகள் வச்சிருக்கக்கூடிய அதிமுக பனிரெண்டு விழுக்காடு வாக்குகள் வச்சிருக்கக்கூடிய பாஜகவுக்கு எவ்வளவு தொகுதிகள் ஒதுக்கணும்? நியாயப்படி பார்த்தீங்கன்னா மினிமம் அறுபது தொகுதிகள் ஒதுக்கணும். சரி, அறுபதுன்னு போகலைன்னா ஐம்பதுக்கு மேலேயாவது ஒதுக்கணும், இல்லை ஐம்பதாவது ஒதுக்கணும். ஐம்பதை விட ஒரு தொகுதி குறைவானாலும் அது டெஃபினட்டாக தமிழக பாஜகவுடைய தோல்வி. லாஸ்ட் மூணு வருஷமா annamalai சிவியர் கடுமையான ஹார்ட் ஒர்க் பண்ணி மழை வெயில் எதுவுமே பார்க்காம தீவிரமாக எஃபர்ட்டை போட்டு பன்னெண்டு விழுக்காடு ஓட்சார் இருக்கக்கூடிய கட்சியாக பாஜகவை மாற்றிருக்காரு. இந்த தேர்தலில் ஃபிஃப்டி தொகுதிகள் பாஜகவுக்கு கிடைக்கலனா, தமிழக பாஜக டெல்லி மேலிடம் கேட்டு பெறலைன்னா அது ஒரு பெரிய தோல்வியாக பார்க்கப்படும். ஸோ தொண்டர்கள் அதை தான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் நயினார் அவர்கள் எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தது தொண்டர்களுக்கு மேலும் காயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.